UG Tamil lesson. அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது செமஸ்டர் 4ல இருக்கிற பழந்தமிழருடைய உலோக தொழில்நுட்பம் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இதுல நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, உலோக தொழில்நுட்பம்னா என்ன, நம்மளுடைய இலக்கியங்கள்ல உலோக தொழில்நுட்பங்களை பற்றி என்னென்ன செய்திகள்லாம் இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறத பத்தியும் இந்த அடிப்படையில தான் நம்ம இந்த பாடத்தை அணுக போறோம். பழந்தமிழர் பாத்தீங்கன்னா இரும்பு போன்ற உலோக பொருட்களுடைய பயனை நன்கு அறிந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம தொழில்நுட்பம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ உலோக கலை அல்லது உலோக தொழில்நுட்பம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இரும்பு, தங்கம், வெண்கலம், பித்தளை, வெள்ளி இந்த உலோகங்களெல்லாம் பயன்படுத்தி எப்படி பொருட்களை உருவாக்குறது அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை தான் அவங்க உலோக தொழில்நுட்பம் அப்படி இல்லாட்டினா உலோக கலை அப்படின்னு அழைச்சாங்க. தமிழர்கள் பாத்தீங்கன்னா இந்த துறையில பயன்படுத்தப்பட்ட நுட்பங்களும் கருவிகளும் தமிழர் உலோக தொழில்நுட்பம் அப்படிங்கிறத நன்கு அறிந்திருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த துறையில சங்க காலம் முதற்கொண்டே அவர்கள் மிக சிறந்தவர்களா இருந்தாங்க. இந்த துறையில ரொம்ப சிறந்த வல்லுநர்களை என்ன சொன்னாங்க அப்படின்னா கொல்லர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. இரும்பை உருக்கி படைக்கலன்களும் வேளாண் கருவிகளும் வீட்டு உபயோக பொருட்களும் இதெல்லாம் செய்கின்ற திறமை தமிழர்கள் நன்கு அறிந்திருந்தாங்க. செம்புங்கிற உலோகத்தினை கட்டுமான பணிக்கு பயன்படுத்துகின்ற நுட்பத்தையும் தமிழர்கள் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. இரும்பு உலைகளும் ஆங்கங்கே இருந்த செய்திய சங்க இலக்கியங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. இதுல நம்ம முதல்ல பார்க்க போறது என்ன அப்படின்னா புறநானூற்றுல இருக்கின்ற 345வது பாடல் தான். இந்த பாடல்ல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பிடி என்றால் பெண் யானை. இந்த பெண் யானை மூச்சு விடுறது மாதிரி இரும்பு உலைகளுடைய வாயில்களானது காணப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இரும்பை உருக்குகின்ற போது அதிலிருந்து எழுகின்ற ஒலிகளானது பெண் யானை மூச்சு விடுற மாதிரி சத்தம் கேட்டது அப்படிங்கறத இந்த பாடலானது நமக்கு சொல்லுது. என்ன பாடல் வரி அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, பிடி உயிர்ப்பு அன்ன கை கவர் இரும்பின் ஓவு உரல் இரும்புறம் காவல் கண்ணி அப்படிங்கிற பாடலானது நமக்கு எடுத்து காட்டுவதாக இருக்கின்றது. இந்த பாடல் பாத்தீங்கன்னா புறநானூற்றுல 170வது பாடல். இந்த பாடல் பாத்தீங்கன்னா பிட்டங்கொற்றன் அப்படிங்கிற மன்னன் மீது அவனுடைய இயல்புகளும் அவனுடைய பண்புகளும் பாடல்படுது. இந்த பிட்டன் அப்படிங்கிற மன்னன் என்ன செய்வானா, விரலியர்கள்லாம் வராங்க இல்லையா, அவங்களுக்கு முத்துகளை எல்லாம் வாரி தருவானா. யாழிசையோட பாடுற பாணர்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதநீரை எல்லாம் அவன் வந்து ஊற்றி தருவானாம். இப்படி இனிமையா பழகக்கூடியவன் போர்க்களத்துல பாத்தீங்கன்னா கொல்லனுடைய உலைகளத்துல இருக்கிற அந்த இரும்பை வைத்து அடிப்பாங்க இல்லையா, அந்த பனைக்கல்ல, அந்த பனைக்கல் எவ்வளவு அடி வாங்கினாலும் எப்படி அந்த இடத்த விட்டு நகராம இருக்கோ அதே மாதிரி பகைவர்கள் எவ்வளவு தாக்கினாலும் அடுத்தவங்க மேல அந்த அடி விழாம எல்லாத்தையும் தானே வாங்கிப்பானாம். அந்த அளவு மிக சிறந்தவனா இருந்தான் அப்படிங்கறத இந்த பாடலானது நமக்கு எடுத்துரைப்பதாக இருக்கின்றது. அந்த பாடல் வரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரும்பு பயன்படுக்கும் கருங்கை கொல்லன் விசைத்து எரி கூடமுடு புருவும் உலைக்கல் அன்ன வல்லான் அன்னே அப்படின்னு சொல்லுது. அத்தகைய வல்லமை உடையவனாக அந்த மன்னனானவன் இருந்தான். அடுத்து பாத்தீங்கன்னா புறநானூற்று பாடல் 180 என்ன சொல்லுது? இந்த பாடலோட வரி என்ன அப்படின்னா, கருங்கை கொல்லனை இறக்கும் திருந்து இலை நெடுவேல் வடுத்தி சின் எனவே. இந்த புறநானூற்று பாடல் 180 யார் யார் மீது பாடப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈர்ந்தூர் கிழான் தோயன் மாறன கோனாட்டு எரிச்சிலூர் மாடலன் மதுரை குமரனார் பாடியது. மாறன் என்ற மன்னன் மீது மதுரை குமரனார் அப்படிங்கிற புலவரானவர் பாடியிருக்காரு. என்ன பொருள்ல பாடியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாறன் என்ற மன்னன் இருக்காரு இல்லையா, அவர் புலவர்களுக்கு பொருளை வழங்குவதில் மிகவும் சிறந்தவர். அவர் வறுமை வந்த நேரத்துல கூட தன்னை நாடி வருபவங்க எல்லாருக்குமே எல்லா பொருளையும் கொடுக்கக்கூடியவர். அவர்கிட்ட சொல்றாரு இந்த புலவர், யாரு, மதுரை குமரனார் சொல்றாரு, இந்த மாறன் என்ற மன்னன்ட்ட நீ போன அப்படின்னா அவன்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னாலும், அவனே ரொம்ப பட்டினியில இருக்கான் அப்படின்னா கூட தன்னோட காஞ்சு போன ஒண்ணுமே இல்லாத வயித்தை கூட கொல்லன்ட்ட காட்டிட்டு தன்னிட்ட இருக்கிற வேலை கொஞ்சம் கூர்மையாக்கி தரும்படி அந்த கொல்லன்ட்ட கேட்டுட்டு, அந்த கொல்லன் நல்லா கூர்மையாக்கி கொடுக்கிற வேலை கொண்டு போயிட்டு அவன் உனக்காக உணவுப் பொருளை எல்லாம் எங்கேயாவது தேடி கொண்டு வந்து கொடுப்பான். அத்தகைய வல்லமை குணம் உடையவன் இந்த மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னனுடைய சிறப்பை சொல்றோம். இதுல நம்ம மன்னனுடைய சிறப்பை அறிந்து கொள்வதோடு அந்த காலத்துல இரும்பு வடிக்கின்ற கொல்லர்கள் இருந்தார்கள், அவர்கள் வேலையெல்லாம் உருவாக்கி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் நம்மளால அறிந்து கொள்ள முடிகின்றது. இதுவரை நம்ம பார்த்தது பாத்தீங்கன்னா உலோகவியல் தொழில்நுட்பம் தான். எனவே அந்த காலத்துல இருந்த கொல்லர்கள் என்ன பண்ணாங்க, அவர்கள் வேல் எவ்வாறு உருவாக்கினார்கள், வேளாண் கருவிகள் எவ்வாறு உருவாக்கினாங்க, போர்க்கருவிகளை எப்படி உருவாக்கினாங்க, மன்னர்களுக்கெல்லாம் அவர்கள் எப்படி எல்லாமே போர்க்கருவிகள் எல்லாம் உருவாக்கி உதவினாங்க என்ற செய்தியெல்லாம் நம்ம முழுமையா பார்த்தோம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது எந்திரவியல் நுட்பம் தான். முதல்ல நம்ம எந்திரவியல்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஸோ எந்திரவியல் அப்படிங்கிறது பொருள்களுடைய இயக்கத்தையும், குறிப்பா விசைகள் மற்றும் ஆற்றல் மூலம் பொருள்களின் இயக்கம் மற்றும் வடிவமைப்பு ஆகியவற்றை கையாளும் இயற்பியலின் ஒரு பிரிவு தான் எந்திரவியல் அப்படின்னு சொல்லப்படுது. இது இப்படி சொல்றதை விட உங்களுக்கு சங்க இலக்கியங்கள்ல இருக்கின்ற பாடல்கள் வழியா சொல்லும் போது உங்களுக்கு எளிமையா புரியும். புறநானூற்றுல 177வது பாடல்ல தமர் எனின் யாவரும் புகுப அமர் எனின் திங்களும் நுழையா எந்திர படுபுழை கண்மாடு நீட்ட நனி நனி இருந்த குறும்பல் குறும்பின் ததும்ப வைகி அப்படிங்கிற பாடல் வரியானது இடம்பெற்றுள்ளது. முதல்ல இந்த பாட்டை யார் யார் மேல பாடினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மல்லிகிழான் காரியாதி மீது ஆவூர் மூலங்கிழார் அவர்கள் பாடியது. இந்த காரியாதி அப்படிங்கிறவர் யாருன்னா, காரின்னு கடையேழு வள்ளல்கள் இருந்தாங்கல்ல, அவருடைய மகன் தான் ஆதி அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிங்கிற செய்தியானது இங்க இடம்பெற்றிருக்கின்றது. எனவே அந்த காரியினுடைய மகனாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே காரி ஆதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மல்லிகிழான் காரியாதி மீது ஆவூர் மூலங்கிழார் அவர்கள் பாடியது. இந்த காரியாதிங்கிற மன்னன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து ஆட்சி செய்த இடம் வந்து குடநாடு. அந்த குடநாட்டுல இருக்கிற எயினர்கள்லாம் வந்து வேட்டைக்காரர்கள்லாம் தான் கொண்டு வந்த மான்கறியெல்லாம் என்ன செய்வாங்களாம், பச்சையாகவே சுட்டு அதை வெண்பொங்கலோட தேக்கிளையில வச்சு சாப்பிடுவாங்களாம். அந்த நாட்டுல, குடநாட்டுல நிலா வெளிச்சமே புகாத வகையில குகைகள் இருக்கும். அதே மாதிரி எய்யுகின்ற எந்திர பொறிகள் வைக்கப்பட்டிருக்கின்ற குகை இருக்கும். அது ஒன்றிலிருந்து ஒன்றை கண்ணால் மாறி மாறி பார்க்கும்படியாக அந்த குகையானது இருந்தது. அந்த குகையில வாழறவங்கள செங்க நாடவர்னு சொல்லுவாங்களாம். இதன் மூலமாக நாம் என்ன அறிந்து கொள்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்திர பொறிகள் வைக்கப்பட்டிருந்த குகைகளானது அக்காலத்தில் இருந்தது. எனவே இதன் அடிப்படையில தான் ஆழமான அகழிகளும் நீண்ட மதில்களும் வலிமையான கோட்டைகளும் வடிவமைக்கிறதோட கோட்டைகள்ல அம்பு எய்தக்கூடிய, அதே மாதிரி தொடர்ச்சியா பகைவர்களெல்லாம் வந்து தாக்குகின்ற வகையில ஆயுதங்கள் வெளிப்படக்கூடிய விதவிதமான இயந்திர பொறிகள் எல்லாம் பொறிக்கிற மாதிரி கோட்டைகள் எல்லாம் அமைச்சிருக்காங்க. அதற்கான எந்திரங்கள் வடிவமைக்கும் நுட்பத்தினை தான் தமிழர்களும் பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இது மட்டும் இல்ல, அதே மாதிரி அந்த காலத்துல ஓட்டுநர்கள் அப்படிங்கறதே இல்லாத வான ஊர்தியும் பழந்தமிழர்கள் அறிந்திருந்தாங்க. இதனை வளவன் ஏவா வான ஊர்தி அப்படிங்கிற புறநானூற்று பாடலானது நமக்கு காட்டுகின்றது. எனவே நாம் எந்த காணொலியில என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, பழந்தமிழருடைய உலோகவியல் தொழில்நுட்பம் என்ன அப்படிங்கிறதும் அதோட எந்திரவியல் தொழில்நுட்பம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு காணொலி வழியாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.